ஒரு சப்ஸ்கிரைபர் senior citizen act பத்தி சொல்லுங்க மேடம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. senior citizen act வந்து ரெண்டாயிரத்தி ஏழுல சென்ட்ரல் கவர்மெண்டால கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம். இது வந்து ஒரு சென்ட்ரல் ஆக்ட் ஆகும். ஆஹ் இதுல வந்து யார் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னா அவங்களுடைய உணவு தேவைக்காகவும் இருப்பிட தேவைக்காகவும் மருத்துவ உதவிக்காகவும் மற்ற அம்யூனிட்டிஸ் வாட்டர், அப்புறம் ஒரு ஹெல்த்தி டாய்லெட்டிங், இது மாதிரியான விஷயத்துக்காக ஒரு சீனியர் சிட்டிசன் கேட்க முடியும். அதே போல பேரண்ட்ஸ் கேட்கலாம். இதுல ரெண்டு பேர் சொல்லியிருப்பாங்க, பேரண்ட்ஸ் அண்ட் senior citizen அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. பேரண்ட்ஸ் அப்படின்னு வரும்போது பேரண்ட்ஸ் அவங்களோட லீகல் ஹெயர்ஸ் கிட்ட, அவங்க பிள்ளைங்க கிட்ட எனக்கு மாசம் மாசம் ஒரு அமௌண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு ஒரு பெட்டிஷன் போடலாம். எல்லா பிள்ளைகளையும் அதுல சேர்க்க முடியும். எல்லாரையும் ஈக்குவலா தர சொல்லி ஆர்டரும் கொடுப்பாங்க. அதே போல ஒரு சீனியர் சிட்டிசன் அப்படின்னு வரும்போது அவங்களுக்கு லீகலார் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு அப்புறமா ஒரு ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி இருக்கு, இல்ல மூவபிள் ப்ராப்பர்ட்டி இருக்கு, இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி இருக்குன்னு சொன்னா அந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு போக போதோ அந்த ரிலேட்டிவோ அந்த ரிலேட்டிவுடைய பிள்ளைகளோ, அதாவது பிரதர் பசங்க, சிஸ்டர் பசங்க, இல்ல வேற ஏதாவது ரிலேட்டிவ்க்கு அவங்க எழுதி வைக்கிறாங்க, அது மாதிரினா அவங்க கிட்ட இந்த சீனியர் சிட்டிசன் கேட்க முடியும். இந்த பெட்டிஷனை வந்துட்டு ஆர்டிஓ ஆபீஸ்ல கொடுக்கணும். ஆர்டிஓ ஆபீஸ்ல கொடுத்து ஆர்டிஓ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த லீகல் ஆஃபீஸர் நீங்க யாரை வந்துட்டு பார்ட்டியா ஆப்போசிட் பார்ட்டியா சேர்க்குறீங்களோ அவங்களுக்கு ஒரு சம்மன் அனுப்பி வர வச்சு என்கொயரி பண்ணி அவங்களுக்கு ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணுவாங்க. இந்த ஆர்டர் மேல உங்களுக்கு ஏதாவது அப்செக்ஷன் இருக்கு, உங்களுக்கு சாட்டிஸ்பாக்சன் இல்லைன்னா சீனியர் சிட்டிசன் மட்டும்தான் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் கிட்ட ஒரு அப்பீல் போக முடியும். டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்துட்டு அப்பீல சீனியர் சிட்டிசன் கொடுத்தா மட்டும்தான் எடுப்பாங்க. ஏன்னா ஆக்ட்லேயே தெளிவா சொல்லியிருக்கு, சீனியர் சிட்டிசன் மட்டும்தான் can go for the appeal before the district collector. ஆனா மத்தவங்க ஆப்போசிட் பார்ட்டியும் அவங்களுக்கும் ஏதாவது அப்ஜெக்ஷன் இருக்குன்னா அவங்க அப்பீல் வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் கிட்ட போக முடியாது. அவங்களுக்கு அப்பீல் ப்ரொவிஷனே கிடையாது. அவங்க டூ டுவெண்ட்டி சிக்ஸ்ல ரிட் பெட்டிஷன் ஹைகோர்ட்ல தான் போட முடியும். இப்போ இந்த சீனியர் சிட்டிசன் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல போட்டு அதுல ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணி அதுலயும் அவங்களுக்கு சாட்டிஸ்பாக்சன் ஆகல அப்படின்னு சொன்னா அவங்க ஃபர்தரா ரிட் பெட்டிஷன் டூ டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஹைகோர்ட்ல போடலாம். இது வந்துட்டு ஒரு சீனியர் சிட்டிசன்ல வந்துட்டு ஒரு ஃபேர்னஸான பாயிண்ட் என்னன்னா சீனியர் சிட்டிசன் மட்டும்தான் அப்பீல் போக முடியும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல அந்த ஆக்டை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ பெட்டிஷன் கொடுக்குறவங்க ஆர்டிஓ கிட்ட கொடுத்து அதுக்கப்புறம் தான் அப்பீல் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் கிட்ட கொடுக்க முடியும். நீங்க டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் கிட்டே டைரக்டா கொடுத்தாலும் கூட அது வந்துட்டு ஆர்டிஓ கிட்ட தான் போகும், அப்புறம் தான் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் கிட்ட வரும். அதே போல இந்த சீனியர் சிட்டிசன் ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டியை அவங்க ரிலேட்டிவ்ஸ்க்கோ இல்ல அவங்களுடைய லீகல் ஆஸ்கோ செட்டில்மெண்ட்டோ இல்ல ஒரு கிஃப்டோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னா அந்த ப்ராப்பர்ட்டியை செட்டசைட் பண்ணி அந்த ரெஜிஸ்டர் பண்ணது செல்லாதுன்னு சொல்லி அறிவிக்கிறதுக்கும் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு அதிகாரம் கொடுத்துருக்காங்க இந்த சட்டத்துல.